வணக்கம் அன்னையின் அன்பு பக்தர்களே, இந்த வீடியோவில் தணிகை புதுமை மாதா திருத்தலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திருத்தலம் சென்னை மயிலை உயர் மறை மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. அனைத்து வகையான தாகங்களையும் தீர்க்கும் ஒரே அருமருந்து நம் அன்னை மரியாள் தான். அதனால தான் நம்ம அவரை தாகம் தணிக்கும் தணிகை அன்னை அப்படின்னு சொல்கிறோம். அவரை நாடி வர்ற அனைத்து மக்களையும் அரவணைப்பவளாக, அவர்களுக்காக இயேசுவிடம் பரிந்து பேசுபவளாக, புதுமைகள் பல செய்து தணிகை புதுமை மாதாவா தணிகை அப்படின்ற திருத்தணியில வீற்றிருந்து கடந்த ஐம்பது ஆண்டுகளா அருள் புரிஞ்சு வர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு அருட்பணி ஜே எம் பம்பட் அடிகளார் அவர்கள் தனது இறைப்பணியை தொடங்க சந்தைமேடு, அதாவது இப்போ கண்டிகைன்னு சொல்லப்படுற இடத்துக்கு முட்புதர்கள், காடுகள், கொடிய விலங்குகள் போன்ற மக்கள் ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு காட்டு பகுதியில ஒரு குடிசை அமைச்சு தன் மறைபரப்பு பணியை ஆரம்பிச்சாரு. தன்னோட அயராத உழைப்பால அதை சுற்றி இருக்கிற சுமார் ஐம்பத்தி ஐந்து கிராமங்கள்ல நிலங்களை வாங்கி ஆலயம் அமைச்சு கொடுத்து மக்களை ஆன்மீக பணியில வழி நடத்தினாரு. மற்றும் இந்து மக்கள் அதிகம் வாழ்ற திருத்தணிகையில ஒரு ஆலயம் கட்டணும் அப்படின்னு விரும்பி மறைந்த மேதகு ஆயர் லூயிஸ் மத்தியாஸ் ஆண்டகையின் ஆசியோடும் உதவியோடும் நிலம் வாங்கி ஒரு சிற்றாலயம் கட்டி திருத்தணிகையின் முதல் அப்போஸ்தலனாய் இம்மண்ணில் கிறிஸ்தவத்தை விதைச்சாரு. அதிக துணை பங்குகளை பெற்றிருந்ததால அப்போ இருந்த வேலூர் மறைமாவட்ட ஆயர் மேதகு தாவீத மரியநாயகம் ஆண்டகை அவர்களால அருட்பணி ஜேம்ஸ் அடிகளார் உதவி தந்தையா நியமிக்கப்பட்டு திருத்தணிக்கு அருகாமையில் உள்ள தெக்கரில் தங்கி திருத்தணி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிளை பங்குகள்ல அருட்பணி ஜெயம் பம்பட் அடிகளார் அவர்களோட வழிகாட்டுதல்ல போக்குவரத்து இல்லாத, சாலை வசதிகள் இல்லாத காலத்திலையும் நடை பயணமாகவே மக்களை சந்திச்சு திருப்பலிகளை நிறைவேற்றினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு வரை சிறப்பா பணியாற்றி பணிமாற்றம் பெற்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு திருத்தணியானது தனி பங்கா உதயமானது. அருட்பணி தாமஸ் சைமன் அடிகளார் அவர்கள் முதல் பங்கு தந்தையா பொறுப்பேற்றாரு. இவரோட ஆன்மீக பணியானது மக்களால பெரிதும் போற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு திருத்தணி பங்கின் மூன்றாவது பங்கு தந்தையா அருட்பணி அந்தோணிராஜ் அவர்கள் பொறுப்பேற்றாரு. அன்னையின் மீது கொண்ட அதிக பக்தியால ஈர்க்கப்பட்டு தணிகை மாதாவோட புகழை எல்லா இடத்துலையும் பரப்பினாரு. இவர் போற இடமெல்லாம் தணிகை புதுமை அன்னையின் பால் மக்களை ஈர்த்தாரு. திருத்தணியில இருக்கிற தணிகை புதுமை மாதா ஆலயத்தில் பல்வேறு புதுமைகள் நடக்குது அப்படின்னு சொல்லி திருப்பலி நிறைவேற்றிய போதெல்லாம் இதை சொல்லிக்கிட்டே வந்தாரு. அதனால பல இடங்கள்ல இருந்தும் பக்தர்கள் வந்து செல்லும் அளவிற்கு தணிகை புதுமை மாதாவின் புகழை எல்லாருக்கும் அறிய வச்சாரு. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அருட்தந்தை அருட்செல்வம் பொறுப்பேற்றாரு. அன்னையின் புகழுக்கு வலு சேர்க்கும் விதமா தணிகை அன்னைக்கு மூன்று அடுக்குகள் கொண்ட மிகப்பெரிய மாதா கெபியை அமைச்சு திருத்தணி பங்கின் வளர்ச்சிக்கு வித்திட்டாரு. அது மட்டும் இல்ல, புதிய பங்கு தந்தையர் இல்லமும் கட்டப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் அருட்பணி சேகர் பங்கு தந்தையா பொறுப்பேற்று தொடர்ந்து பணியாற்றி வந்துட்டு இருக்காரு. இந்த ஆலயத்தை சின்ன வேளாங்கண்ணியா மாத்தணும், ஒரு திருத்தலமா மாற்றணும் அப்படின்றத நோக்கமா கொண்டு அள்ளும் பகலுமா உழைச்சாரு. அதோட முத்தாய்ப்பா ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு கண் விழிப்பு ஆராதனை ஒன்றையும் ஆரம்பிச்சாரு. இதுல ஏராளமான பக்தர்கள் பங்கெடுத்து ஜெபித்து நலன்களையும் தீய சக்திகள்ல இருந்து விடுதலையையும் பெற்று வராங்க. அன்னையின் பெருவிழாவானது ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி வரை பதினோரு நாள் நடைபெறும். செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னையின் தேர் திருவிழாவும் எட்டாம் தேதி கொடியிறக்க நிகழ்வும் நடைபெறும். இதுல ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு அன்னையோட அருளை பெற்று வர்றாங்க. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மாதமும் எட்டாம் தேதி அன்னைக்கு தேர்பவனியும் சிறப்பு நவநாள் திருப்பலியும் நற்கருணை வழிபாடும் நடைபெறும். இதுல நிறைய பக்தர்கள் பங்கேற்று சாட்சியங்கள் அளிச்சு அன்னையின் அருளை பெற்று செல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இவ்வாலயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐம்பதாம் ஆண்ட நிறைவுற்றதன் பொன் விழாவின் நினைவா ஐம்பது மணி நேர ஜெபமாலை, ஐம்பது மணி நேர ஆராதனை, ஐம்பது மணி நேர இறைவார்த்தை வாசித்தல், சிறப்பு தியானம் அப்படின்னு பல்வேறு ஆன்மீக நிகழ்வுகள் நடந்தன. சமய வேறுபாடுகளின்றி பிற சமயம் மற்றும் பிற சபை மக்களும் இவ்வாலயத்துக்கு வந்து புதுமை மாதா கிட்ட ஜெபிச்சு இறைவனின் ஆசீர்வாதங்களை பெற்று செல்றாங்க. தணிகை புதுமை மாதா வழியா பெற்றுக்கொண்ட நன்மைகளை மக்கள் சாட்சிய பகிர்வன் வழியா நன்றியுணர்வோட தெரிவிக்கிறாங்க. பௌர்ணமி முழு இரவு ஜெபம் இரவு ஒன்பதரை மணிக்கு தொடங்கி விடியற்காலை மூன்றரை மணி வரைக்கும் நடைபெற்று வருது. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த தணிகை புதுமை மாதா திருத்தலத்தை பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மாதாமாவோட புகழ் எல்லாருக்கும் போய் சேரணும். மாதாவோட புகழ் ஓங்க வேண்டும். மரியே வாழ்க.